என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
மிரட்டும் அதிகாரி புகார் அளித்த தேர்தல் அலுவலகர். ராஜாவின் அட்டகாசம். அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு திமுக. ஏற்கனவே நாம சொல்லியிருந்தோம், நீலகிரி தொகுதியில் நடக்கும் தேர்தலானது தமிழகத்தின் இரு சித்தாந்தத்திற்கு இடையே இருக்கும் மோதலாகத்தான் பார்க்கப்படும் என்று. காரணம், சனாதன தர்மத்தையே ஒழிப்போம் என்று கொக்கரித்து கொண்டிருந்த கூட்டம் ஒரு பக்கம், அந்த கூட்டத்தின் தலைவனையே நடுநடுங்க வைத்து கையில் வேல் தூக்க வைத்த முருகன் அவர்கள் மற்றொரு பக்கம். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவதரித்த இந்த மண்ணில் ஈவே ராமசாமி மண் என்று கட்டுக்கதைகளை இட்டுக்கட்டி கூறிக்கொண்டிருக்கிறது திராவிட கூட்டம். இப்போது பெரியாரே ஒரு மண்ணு என்ற ரீதியில் அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கு. தமிழக பாஜக தலைவராக மாபெரும் பங்காற்றிய எல் முருகன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமைச்சரவையில் இணையமைச்சராக பம்பரமாக சுழன்று கொண்டிருக்காரு. 5G வேகத்தில் பாய்ந்து கொண்டிருக்கும் முருகன் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் 2G ராசா திணறிக் கொண்டிருக்காரு. ஆனால் மற்ற தொகுதியில் தோற்றால் கூட சமாளித்து விடலாம். சித்தாந்த ரீதியாகவே நீலகிரியில் அடிவாங்கிவிட்டால் இனி திமுக எந்த காலத்திலும் திரும்ப எழுந்திருக்கவே முடியாது என்பதை அவர்கள் நல்லாவே உணர்ந்திருக்காங்க. எப்பாடுபட்டாவது கையில் இருக்கும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தாவது அங்கே வென்றுவிட வேண்டும் என்று திமுக கட்டம் கட்டி நினைக்குது. இதை ஏதோ நாங்க வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்லாம் சொல்லல. தேர்தல் நடத்தும் அதிகாரி ராசாவுக்காக தன்னுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்கிறார் என்று தேர்தல் அலுவலகர் ஒருவரே புகார் கொடுத்திருக்காரு. அதுவும் யாரை பத்தி தெரியுமா? அந்த மாவட்டத்தின் கலெக்டரை பத்தி. ஏதோ திராவிட அரசியல் வகையரா மொட்டை கடுதாசி மாதிரியெல்லாம் கிடையாது. தலைமை தேர்தல் ஆணையர் அவர்களுக்கே நேரடியாக புகார் அளித்திருக்கிறார் அந்த தேர்தல் அலுவலகர். ராசாவின் தேர்தல் செலவு கணக்குகளை குறைத்து காட்ட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்படுவதாக புகார் அளித்து இருக்காரு. ஏற்கனவே நீலகிரியில் ராசாவின் வாகனத்தை சரியாக சோதனையிடாமல் பறக்கும் படையினர் அனுப்பி வைத்தார்கள் என்ற புகார் எழுந்திருக்கும் நிலையில் வேட்பாளர்களின் செலவுகளை கண்காணிக்கும் தேர்தல் அலுவலகரே இப்படி ஒரு புகாரை அளித்திருப்பது தேர்தல் களத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகங்களை செய்யும் வேட்பாளர்கள் தேர்தலில் ஈடுபடவே தகுதியற்றவர்கள் என்றுதான் சொல்லணும். மக்களை சந்திச்சு தான் செய்ததை சொல்லி வாக்கு கேட்க தைரியம் கிடையாது, ஒரு துப்பு கிடையாது. 5 ஆண்டுகளாக எம்பியாக என்ன கிழித்தோம் என்று சொல்லி வாக்கு கேட்க திராணி கிடையாது. அட சித்தாந்த ரீதியாகவாது கொஞ்சம் ஸ்டடியா இருக்கீங்களா என்றால் அதுவுமே கிடையாது. ராமாயணத்தை பற்றி இழிவாக பேசிவிட்டு தேர்தலில் இந்துக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்க வேண்டும் என்பதற்காக என் மனைவியும் ராமர் பக்தை என்று பல்ட்டி அடிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு ச கேவலமான அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுறீங்க. திமுகவுக்கு மரண பயம் வந்துவிட்டது. கட்சி தோல்வி அடைவது கூட இரண்டாம் பட்சம். சித்தாந்த ரீதியாகவே திமுக தோல்வியை கண்டுவிட்டது. நீலகிரியில் பாஜக பெறப்போகும் சித்தாந்த ரீதியான வெற்றி தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகளின் போலி அரசியலை குழி தோண்டி புதைக்கும். மரண பயத்தில் திமுக. இம்முறை 400, ஜூன் 4 400.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.